அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு மகத்துவமான வியாழக்கிழமையில் இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில கூடுதலான அமல்களை பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை பார்க்க போகிறோம். அதாவது ஜவாப்கா அமல். போதிய நிமிடத்தில் நம்முடைய ரப்புல் ஆலமீன் நமக்கு பதிலளிக்கக்கூடிய மிக தூய்மையான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க, அல்லாஹ்விடமிருந்து உதவி ஓடோடி வரும். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடியது முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமை. முஹர்ரம் மாதம் என்பதே மிக தூய்மையான ஒரு மாதம். அந்த மாதம் நம்மை விட்டு பிரியக்கூடிய நேரம் வந்து விட்டது. இறுதியான நாட்களில் நம்ம இருக்கோம். அதில் நம்ம கட்டாயம் இந்த அமலை முடிச்சுக்கணும். இன்றைக்கு அப்படி இந்த முஹர்ரமினுடைய கடைசி நாட்களில் ஓதக்கூடிய அழகான 9 குட்டி திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 9மே நம்மளுக்கு பரிச்சயமான ஒரு அமலாக தான் இருக்கும். இதில் பெருசாக எனக்கு தெரியாது அப்படின்னு எந்த திக்கரையுமே சொல்ல முடியாது. 9மே முத்தானது, 9மே நமக்கு மனனமானது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவு எல்லாருக்குமே தெரிஞ்ச 9 குட்டி தஸ்பீகள் தான். ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இது அனைத்தையும் ஒரு கோர்வையாக சேர்த்து நம்ம ஓதும்போது சுபஹானல்லாஹ், அதற்குண்டான பலன்கள் அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொன்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதன் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா உங்களுக்கு வரக்கூடிய மாதம், வரக்கூடிய பிறக்கக்கூடிய புதிய பிறையில ஆசைப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். ஆசைப்பட்ட லக் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமலை இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் முடிச்சுக்கோங்க. ஏன்னா லக் அப்படிங்கிறது அவங்கவுங்க ஒரு சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க. ஒரு சில எல்லையை தொடணும், ஒரு சில விஷயங்களை நான் முடிக்கணும், அதை நான் அடைந்து கொண்டே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதை அடைந்து கொண்டாங்க அப்படின்னா எனக்கு லக் அடிச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு லக்கடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தூய்மையான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம மனசில் எதை நியத்து வச்சாலும் அதை நம்மிடம் இழுத்து கொண்டு வரக்கூடிய பவர் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருக்குமே இருக்குது. அதுலேயும் நம்ம இன்றைக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய மக்ரீபுல நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ். வாங்க இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதலாவது ஜவாப் கா அமல்ல நம்ம பார்க்க போகிறது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். 4 திக்ரையும் சேர்த்த ஒரு களிமா, களிமா தம்ஜீத். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உச்சரிக்கும் போது நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது, இன்னும் 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 10 நன்மைகள் எழுதப்படுது, 10 அந்தஸ்து உயர்த்தப்படுது, இன்னும் தர்மம் செய்த நற்கூலி நமக்கு கிடைச்சிருது. யாரெல்லாம் தர்மம் செய்ய முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த திக்கரை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னாலே போதுமானது.
செல்வந்தர்களுக்கு நிகராக தர்மம் செய்த நற்கூலியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த அழகான கலிமாவை ஒவ்வொரு வாரமும் நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமையில நம்ம கூடுதலாக ஓதக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே இம்மை மறுமை அத்தனை நன்மைகளையும் நம்ம அள்ளி செல்ல முடியும். அடுத்தது ரெண்டாவது மலக்குமார்களுடைய உணவு அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு தஸ்பீஹ் அப்படின்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த ஒரு அழகான கலிமாவுக்கு அத்தனை சிறப்புகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான். இது நமக்கு செல்வத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான ஒரு திக்ரு. அது மட்டும் கிடையாது, நம்ம கேட்கக்கூடிய துஆக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு திக்ரு. ஏன்னா மலக்குமார்களுடைய உணவு அப்படின்னு சொல்லும்போது அதற்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இன்றைய தினம் இந்த தஸ்பீஹும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது மூன்றாவது தஸ்பீஹ் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. யார் இதை ஒரு நாளில் 3 முறை ஓதுறாங்களோ அந்த நாள் முழுக்க திக்ரு செய்த நன்மையை அள்ளி செல்ல முடியும் அப்படின்னு ரசூல்லா சொல்லி கொடுத்தது. எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை, அழகான ஒரு திக்ரு, அழகான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கு பாருங்க. சுபஹானல்லாஹ். இது போல திக்ருகளை நம்ம தொடர்ந்து ஓதக்கூடியவங்களா நம்ம மாறிடணும். இதனுடைய சிறப்பை கேட்டதுலேருந்து இன்று வரை நான் இந்த திக்கரை விட்டது கிடையாது. ஒவ்வொரு நாளும் காலையில் நான் ஓதிட்டு வரேன். ஏன்னா நம்ம காலையில் இந்த ஒரு சில வினாடிகள் இந்த திக்கரை ஓதுறதுக்கு செலவு செய்யறதுக்கு அல்லாஹ் நாள் முழுக்க நமக்கு தஸ்பீஹ் செய்யத நன்மையை நமக்கு தர்றான் அப்படின்னா அதை ஏன் விடணும் அப்படின்னு நான் வழக்கமாக ஓதிட்டு வர்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை வழமையாக ஓதுங்க. ஏன்னா நிறைய பேர் எத்தனை தான் சிறப்புகளை கேட்டாலும் கேட்குறதோடு விட்டுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த தஸ்பீஹெல்லாம் நம்ம வாழ்க்கையாக நம்ம மாற்றிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய இனிமை ஓதக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு அமலையும் செய்து பார்க்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். அதில் அவ்வளோ சுவை இருக்கும், அவ்வளோ இனிமை இருக்கும், அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அவ்வளோ நிம்மதி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த தஸ்பீஹெல்லாம் ஓத ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது நம்ம ஓத வேண்டிய ஒரு செலவாத் அப்படின்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மது. செலவாத்து ஓதணும் அப்படின்னு சொன்னால் துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிரும். அல்லாஹ் மிக விரும்பக்கூடியது செலவாத்து ஓதுறது தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வியாழக்கிழமையை தொடங்கி வெள்ளிக்கிழமை முழுவதுமே நம்ம ஓத வேண்டிய ஒரு அமல், செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது செலவாத்து தான். எனவே இன்ஷா அல்லாஹ் செலவாத்தையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது மிகச்சிறப்பான ஒரு இஸ்திக்பார், ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். இந்த இஸ்திக்பாரில் ஏராளமான இஸ்திக்பார்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு இஸ்திக்பார். இது அல்லாஹ் திருக்குரானில் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தையை கொண்ட இஸ்திக்பாராக இருக்குது. கட்டாயம் இதையும் நீங்கள் ஓதுங்க. இஸ்திக்பாரனுடைய சிறப்பும் நமக்கு தெரியும். இஸ்திக்பாரை சொன்னால் நம்மளோட வாழ்க்கையே நமக்கு மாறும், நம்முடைய தலைவிதியே மாறும். யாரெல்லாம் தலைவிதியை மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையில் லக்கடிக்கணும், நினச்ச காரியத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இஸ்திக்ஃபாரை அதிக அளவு தொடங்குங்க. நான் இதை பற்றி ஏராளமாக சொல்லியிருக்கேன், இன்னும் ஏராளமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இஸ்திக்ஃபாரை போல மேஜிக்கை நடத்த வேறு எந்த அமலாலும் முடியாது. கட்டாயம் இஸ்திக்ஃபாரை அதிக அளவு செய்யுங்க. குறைந்தது ஒரு நாளைக்கு 200 முறையாவது ஓதுங்க. எந்த இஸ்திக்ஃபாரை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அடுத்தது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதுவும் duaqabool அம்சம்தான். இது யார் ஓதுனது? நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க எதுவுமே இல்லாத ஒரு சமயத்தில் பசி தாகத்தோடு ஓதுறாங்க. அன்றைக்கு இரவுக்குள்ள அல்லாஹ் தாலா அவங்களுக்கு உணவை கொடுத்தான், அவங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்தான், பெரிய அரசாங்கத்தை கொடுத்தான், ஒரு மனைவியை கொடுத்தான், ஒரு குடும்பத்தை கொடுத்தான், உறவுகளை கொடுத்தான், வேலையை கொடுத்துட்டான், எல்லாத்தையுமே கொடுத்தான். இது அப்படிப்பட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்க ஓதுனாலும் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது. எனவே இந்த தஸ்பீஹும் நம்ம ஓதிக்கலாம். இது அத்தனை தேவைகளுக்கும் போதுமானது. எந்த தேவைக்காக ஓதினாலும் பலன் தரக்கூடியது. கட்டாயம் இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது மிகச் சிறப்பான ஒரு தஸ்பீஹ். இதை பற்றி நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. ஆனால் இதை நீங்கள் ஓதுங்க, அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை தருவான். அது மட்டுமல்ல, நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு பரிசை அல்லாஹ் தருவான். அது என்ன திக்கர் அப்படின்னா ரப் இப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. இது யார் ஓதியது? ஃப்ரௌனுடைய மனைவி ஆசியார் அம்மையார் அவர்கள் ஓதியது. அவர்களை ஃப்ரௌன் கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த சமயத்தில் அவங்க சொல்கிறாங்க, ரப்பே எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டிரு, இதில் எனக்கு எதுவுமே சொந்தம் கிடையாது, நீ எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டு அப்படிங்கும்போது அவங்களுக்கு மரண தருவாயில் அவங்களுக்கு வைக்கப்பட்ட அந்த சொர்க்கத்தை கண்ணில் காமிச்சிட்டு தான் அல்லாஹ் தஆலா உயிரை எடுத்தானாம். அதான் பரிசை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னு இதற்கு பெயர் உள்ளது. இது அழகான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் ஒரு பரிசை அல்லாஹ்விடமிருந்து அடையணும்னு ஒரு எண்ணம் இருக்கோ, ஒரு வீட்டை வாங்கணும், எனக்கு ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு கடை வைக்கணும், அல்லது ஒரு நல்ல படிப்பு படிக்கணும், ஒரு பெரிய பதவியை பிடிச்சிடணும், ஒரு பெரிய அரசாங்கத்தை உருவாக்கிடணும் அப்படின்னு எந்த ஆசை கனவு இருந்தாலும் இந்த திக்கரை வளமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போடுவான். இது பரிசு கொடுக்கக்கூடிய அழகான திக்ரு, இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது நம்ம எல்லோருக்குமே பரிச்சயமான ஒரு அழகான தஸ்பீஹ் அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை ஓதாதவங்க யாருமே கிடையாது, ஓதி பலன் பெறாதவங்களும் யாருமே இருக்க முடியாது. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து ஓதியது. இது duaqabool அம்சம் கொண்ட அழகான திக்ரு.
இந்த திக்ரும் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை ஆச்சரியங்களை ஏற்படுத்தியது. இன்னும் பலரோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. கட்டாயம் இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. இதை ஓதிட்டு கேட்டிங்க அப்படின்னா எந்த துவாவும் உங்களுக்கு மறுக்கப்படாது. அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், கேட்கறத நான் தருவேன் அப்படின்னு சொல்லி. அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இது அத்தனை பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு இல்லையா, சின்னது பெருசு அப்படின்னு அத்தனை கவலையையும் துக்கத்தையும் நீக்கக்கூடிய ஒரே ஒரு தஸ்பீஹ் அப்படின்னா அது இதுதான். இன்ஷா அல்லாஹ் இதையும் நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களா நம்ம இருந்தோம்னு சொன்னால் ஒரு பிரச்சனை நம்மளை நெருங்காது. ஏன்னா பிரச்சனையில தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில், நெருக்கடியான சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். அந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்து எதை வந்து கையில் எடுத்தால் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னா அது இந்த தஸ்பீஹ் தான். இன்ஷா அல்லாஹ் நெருக்கடியான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. இதையும் நம்ம ஓதிக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்த்த 9 தஸ்பீஹ், 9மே முத்தான தஸ்பீஹ் தான். இதில் duaqabool அம்சம் கொண்ட அத்தனை விஷயங்களும் இருக்குது. அல்லாஹினுடைய திருநாமம் இருக்குது, இஸ்திக்ஃபார் இருக்குது, சலவாத் இருக்குது, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் இருக்குது, அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன திக்ருகள் இருக்குது, இன்னும் சிறந்த கலிமாக்கள் இருக்குது. எல்லாமே துவாக்கள் கபூல் ஆகக்கூடியது தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு இந்த 9ஐயும் 7 முறை நீங்கள் சொல்லிட்டு அதற்கு பிறகு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா பதில் தருவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்கூடா பார்க்க முடியும். நாளைய ஜுமாவுடைய தினம் என்பது உங்களுக்கு புதிய ஒரு நாளாக இருக்கும், உங்களுக்கு லக்கடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னும் மனதில் நினைப்பதை இழுத்து கொண்டு வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை கண்கூடாக பார்க்க முடியும். வரக்கூடிய ஒரு புதிய மாதம், புதிய தொடக்கம் உங்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கும். எனவே இந்த ஒரு அழகான திக்ருகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று மக்ரீப்லேருந்து நாளை மக்ரீப் வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலுமே ஓதலாம். எல்லா நாளும் எல்லா நேரமும் சிறப்பு தான். ஆனால் இன்றைக்கு மக்ரீபில் ஓதுனீங்க அப்படின்னா கூடுதலான சிறப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நாளை ஜுமாவுடைய தினத்தில் நிறைய சிறந்த நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த அமலை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் துஆ செய்யுங்க. வரக்கூடிய மாதம், வரக்கூடிய வருடங்கள் எல்லா மக்களுக்குமே ஒரு நல்ல மாதமாக, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஈமானை கொடுக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கணும்னு துஆ செய்யுங்க. கட்டாயம் எல்லா மக்களுடைய நலவுக்காகவும் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருடைய துஆவும் எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. கட்டாயம் துஆ செய்யுங்க. நான் உங்களுக்காக துஆ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு முறை ஷேர் பண்ணும்போதும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஒவ்வொரு ஆசைகளையும் உங்களுக்கு கபூலாக்குவான். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை தான் எத்தி வைக்கிறீங்க. கண்டிப்பாக அதற்கான நற்கூலியை நாம் அனைவரும் அடைந்தே தீர வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.